ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
செவ்வாய்க்கிழமை காலை அஞ்சரை மணிக்கு கோவில் திறந்து நைட்டு ஒரு மணிக்கு, மத்தியானம் ஒரு மணிக்கு அடைப்பாங்க. அது வரைக்குமே ஒரு நாலாயிரம் பேர் கோயிலுக்கு பக்தர்கள் வருவாங்க. இந்த சாமிக்கு சம்மந்தப்பட்ட தேங்காய் பழம், பூக்கடை எல்லாம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். மக்கள் வருவாங்கண்டு ஒருத்தர் வரல. காலையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த டைம் மணி பத்தாக போகுது. பத்து மணி வரைக்குமே நூறு பேர் கூட கோயிலுக்கு வரல. நாலு பக்கமும் பிளாக் பண்ணிட்டாங்க. உள்ள ஆறு பக்தர் வர்றதுக்கு அனுமதி இல்லை. பூரா அங்கே வாரியை பெட்டிக்கிட்டே மறியல் பண்ணிடுறாங்க. இங்கிட்டு அவனியாபுரம் ரோட்லேயே நிப்பாட்டிடுறாங்க. இங்கிட்டு மூலக்கரைக்கிட்டே நிப்பாட்டிடுறாங்க. பக்தர்கள் யாரும் அங்கேருந்து நடந்து வராமல் மக்களே வரல கோயிலுக்கு. சாமியே இப்போ சும்மா தான் புறப்பாடாகி போய்கிட்டு இருக்கு. மக்களே இல்லை சாமிக்கிட்ட. சாமி மட்டும்தான் போகிறாரு. கோயில்லையும் கூட்டம் இல்லை. எங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பாதிப்பு. எல்லாம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்னு சொல்லி மூணு மணிக்கு ஆர்ப்பாட்டம்னாங்க. நாங்கள் எங்களை வந்து யாரும் ஒன்றும் சொல்லலை, கடையெல்லாம் வைக்கக்கூடாதுன்ட்டு நாங்கள் சொல்லாமல் இருக்கோம். சரி, சாமிக்கு சம்மந்தப்பட்டதானே வச்சுருக்கோம்ட்டு நாங்கள் எல்லாருமே கடை வச்சுருக்கோம். சாமிக்கு சம்மந்தப்பட்ட ஐட்டம் மட்டும். எங்களுக்கு என்ன இன்னைக்கு இந்த பழம் வாங்கி கிடக்கு. ஒரு இரநூறு பழம் ஒரு ஆயிரம் ரூபா நஷ்டம் பழத்தில். தேங்காயெல்லாம் ஒன்றும் நஷ்டம் வராது. அது இன்றைக்கினாலும் நாளைக்கு விற்றுடலாம். பழம் இன்னைக்கு ஓடினாத்தான், நாளைக்கு வச்சு விற்க முடியாது. ஆயிரம் ரெண்டாயிரம் நஷ்டம் தான்.
பிரச்சனை எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே சார். இன்னைக்கு வந்து கோயில் கூட்டம் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் பரவாயில்ல. கூட்டம் இல்லாமல் இருக்குது சார். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இனிமேல் இன்னைக்கு தடை போட்டிருக்கு. வேறு எதுவுமே இல்லை. பாண்டிச்செல்வி.
போல தான் இருக்கு. ஆள் வராங்க, போகிறாங்க, கோயிலுக்குலாம் சாமி கும்பிட போகிறாங்க. எந்த தடையும் இல்லை. போலீஸே அதிகமாக வராங்க. கடை திறக்க அடைக்க கூப்பிடுங்க அப்படின்னு திறங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. அவங்க விருப்பம் போல திறந்து விட்டாங்க. பாதுகாப்பாக பலமாக தான் இருக்கு. முட்டு முட்டு போலீஸ் அதிகமாக வராங்க. Thiruparankundram கிரிவல பாதை பாலமும்.